Hello viewers, இது திரைச்சாரல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கஸ்தூரி ராஜா இயக்கி அதிக லாபத்தை அள்ளித்தந்த 7 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கஸ்தூரி ராஜா இயக்கி பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. பல படங்கள் 50 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் செய்திருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது கஸ்தூரி ராஜா இயக்கி அதிக லாபத்தை கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் என் ராசாவின் மனசிலே, ராஜ்கிரண் மீனா நடித்த படம். கஸ்தூரி ராஜா இயக்கிய முதல் படம். இந்த படம் 175 நாட்களுக்கு மேலே ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து ஆத்தா உன் கோயிலிலே, செல்வா கஸ்தூரி நடித்த படம். இந்த படம் 100 நாட்களை தாண்டி நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து நாட்டுப்புறப்பாட்டு, செல்வா குஷ்பு நடித்த படம். இந்த படம் 200 நாட்களுக்கு மேலே சென்னையில் ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து எட்டுப்பட்டி ராசா, நெப்போலியன் குஷ்பு நடித்த படம். இந்த படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களில் 50 நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூலும் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து வீரத்தாலாட்டு, முரளி குஷ்பு நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து கும்மி பாட்டு, பிரபு தேவயானி நடித்த படம். இந்த படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. நல்ல பாடல்கள் அமைந்த படம். இசை இளையராஜா. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து துள்ளுவதோ இளமை, தனுஷ் செரின் நடித்த படம். தனுஷ் நடித்த முதல் படமும் கூட. இந்த படம் எதிர்பாராமல் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. கஸ்தூரி ராஜா இயக்கிய இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்கள் எல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர்தான் லாபத்தில் வருகின்றன. கஸ்தூரி ராஜா கிராமிய மனம் கலந்த படங்களைத்தான் நிறைய இயக்கினார். நல்ல வெற்றியும் கண்டார். இவருடைய படங்களில் பாடல்கள் பெரும்பாலும் சிறப்பாக அமைந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.